ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நாடாளுமன்றத்துல நேற்று இந்திய அரசமைப்பு சட்டம் தொடர்பான விவாதம், அதுல பிரியங்கா பேசியிருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து. அவங்க பேசியது ஒரு சிறப்பான உரையாக இருந்தது. நான் பேசியதை விட அவங்களுடைய முதல் உரை வந்து நன்றாக இருந்ததுன்னு அவருடைய சகோதரர் அண்ணன் ராகுல் காந்தி சொல்றாரு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை, அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியை அவர் வெளிப்படுத்துறாரு. அவங்க பேசுனதுல நிறைய அடர்த்தியான பேச்சாக அது இருக்கு அப்படிங்கிறது தெரியுது சார். அரசமைப்பு சட்டத்தை பலவீனப்படுத்த முயற்சி செய்கிறார்கள் அப்படின்றதுல தொடங்கி அப்படி தொடங்கி அதுல இருக்கக்கூடிய பல நீதிகள், முகப்புல சொல்லியிருக்கக்கூடிய நீதிகள் எல்லாவற்றையும் இவர்கள் காற்றில் பறக்க விட்டார்கள் அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக சொன்ன மாதிரி பேசியிருக்கிறாங்க. பொருளாதார நீதி படிப்படியாக அந்த மாதிரி எல்லா துறைகள்லையும் அரசு எப்படி தோத்து போயிருக்குதுங்கிறத குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அரசமைப்பு அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக எப்படி இருக்காங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மாற்றுவதற்கு, அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார் அவங்க பேச்ச?
அவங்க கண்ணியமா சொல்லியிருக்காங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள்னு. அரசியலமைப்பு சட்டம் வந்து தேவையான மாற்றங்கள் நிகழ வேண்டியதுதான் ஒரு அரசியலமைப்பு சட்டம்.
ம்.
அதனாலதான் நூற்றுக்கு மேல நமக்கு வந்து அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு முலைய முயலவில்லை, அரசியலமைப்பு சட்டத்தை குலைப்பதற்கு முயல்கின்றார்கள்.
கொண்டு வந்திருக்கு.
அதுதான் பிரச்சனை. அதை அவங்க கண்ணியமா சுட்டி காட்டியிருக்காங்க. And then it was an all comprehensive lecture. அதாவது India வில் இன்று பாரதிய ஜனதா ஆட்சியின் கீழ் உள்ள அரசியல் என்னென்ன அவலங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நாட்டில் அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் கோடிட்டு தான் செல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து மூணு நாள் விவாதத்துக்கோ அஞ்சு நாள் விவாதத்துக்கோ உட்பட்ட தலைப்புகள் எல்லாத்தையுமே வந்து கோடிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சிறப்பா இருக்கு.
அதான் ரவிச்சந்திரன் சொல்றாரு, பிரியங்கா காந்தியினுடைய பேச்சு பக்குவப்பட்ட தலைவரின் உரையாக மிகவும் நேர்மையாக பேச்சாக இருந்தது, யாராலும் இடையூறு செய்ய முடியாத ஒரு பேச்சாகவும் இருந்ததுன்னு சொல்லலாம். தன்னுடைய பாட்டியை நாடாளுமன்றத்துல கொண்டு வந்து விட்டார் அப்படின்னு ரவிச்சந்திரன் சொல்றாரு. இடையூறு செய்யாமல் செய்ய முடியாத பேச்சுன்னு சொல்ல முடியுமா தெரியல. ஒருவேளை அந்த முதல் உரைக்கு வந்து இடையூறு செய்யாமல் இருக்கணுங்கிற மரபை அவர்கள் கடைபிடித்தார்களா அப்படிங்கிறது அப்படின்னு இருக்கலாமா இருக்கும்.
இருக்கலாம். ஏன்னா அவங்க எதை வேணாலும் இடையூறு பண்ணக்கூடியவங்க தான்.
பண்ணக்கூடியவங்க.
அவங்க பேசுனதுல அரசமைப்பு சட்ட புத்தகத்தை வணங்கக்கூடிய பிரதமர் Modi, இந்த சம்பல் மசூதி ஆய்வு தொடர்பாக வந்த கலவரம், மணிப்பூர்ல நடக்கக்கூடிய கலவரம், ஆத்ராஸ்ல நடந்த அநீதி, அந்த மாதிரி எங்க வன்முறை நடந்தாலும் போய் நேர்ல என்னன்னு பார்த்ததே இல்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. அதாவது we are with you, உங்களுடைய துயரை போக்குவதற்கு அரசு இருக்கிறது அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டும் விதமாக கான்பிடன்ஸ் பில்டிங் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு முயற்சியாக அரசு அரசு அரசின் முதன்மையான பிரதிநிதிகள் மக்களை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க சுட்டி காட்டுறாங்களா சார்?
ஆமாம், மிக கண்ணியமாக மறுபடியும் சுட்டி காட்டுகிறார்கள். அவ்வளவுதான்.
அது நீங்க தொடர்ந்து உரை முழுக்க ஒவ்வொரு விஷயத்த பேசும்போதும் அந்த கண்ணியமாக சுட்டி காட்டுறாங்கிறத சொல்லித்தான் சார் ஆகணும், வேற வழியே இல்லை சார்.
ஆமா ஆமா
ஏன்னா அந்த உரை படிக்கிறதுக்கு நம்மை போன்றவர்களுக்கு ரொம்ப பிளீசிங்கா இருந்ததுன்னு சொல்லுவோமே.
ஆமா
உரைகள் பிளீசிங்கா இருக்கணுமாங்கிறது அவசியம் இல்லை, உணர்ச்சிகளை கிளறக்கூடிய பேச்சாகவும் இருக்கலாம். ஆனா இவங்க உரை அடர்த்தியா டென்ஸாகவும் இருந்தது, அதே சமயத்துல வன் சொற்கள் இல்லாத பிளீசிங்காகவும் இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அதை படிக்கும்போது அப்படியே ஒரு உணர்வு வருது.
ஆமா. இது காட்டு செடிகள், அவருடைய ஸ்பீச் வந்து காட்டு செடிகளின் முட்செடிகளின் அடர்த்தி இல்லை, நலந்தரும் மரங்களின் செழுமை, இந்த மாதிரி சொல்லலாம்.
அரசு
அதாவது அடர்த்தி மட்டும் இல்லை, அதுல வந்து செழுமை இருந்தது, கிரியேட்டிவிட்டி இருந்தது. சும்மா வந்து பேசுறதுக்காக பேசிட்டு போறது வந்து அடர்த்தின்னு சொல்லலாம். அதுல அடர்த்தி மட்டும் இருந்ததுன்னா.
ஆ இருந்தது.
ஆனா இதுல அடர்த்தியும் இருந்தது, செழுமையும் இருந்தது. ரொம்ப கண்ணியமா மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டிய கண்ணியம். இன்னைக்கு இந்த கண்ணியத்துக்கு குறைச்சல் வந்துச்சு. நான் இதுல இருந்த போது மறுபடியும் அறிந்தோ அறியாமலோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பத்தியும் சொல்லிடுறேன்.
சார் அது ரொம்ப முக்கியம் சார்.
ஒரு தடவை
வெறும் தியரிட்டிக்கலா படிச்சதை மட்டும் பேசிட்டு போறதாக இருந்தால் அனுபவமே இல்லாம பல்வேறு உரைகள் மூலமாகவும் பல்வேறு புத்தகங்கள் மூலமாகவும் படிச்சதை மட்டும் பேசிட்டு போறதா இருந்தா ஒவ்வொரு விஷயத்தை பத்தி நானே பேசிட்டு போகலாம். அது ரொம்ப வரட்டுத்தனமாகவும் கோட்பாட்டளவுலையும் முடிந்து போகும். நீங்க வர்றதுனாலதான் அனுபவ ரீதியான விஷயங்களை அறிந்து கொள்ள முடியுது. அதனால யாராவது ஒண்ணு ரெண்டு பேர் உடனே மேற்கு வங்கத்துக்கு போயிடுவாருன்னு சொல்றதை நீங்க தயவு செய்து மேற்கு வங்கத்துல என்ன செஞ்சீங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது.
இல்ல மே இல்ல அப்படி போற இல்ல மேற்கொண்டு போறேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்னுடைய நண்பர்கள் ரெண்டு பேர் வந்து திருநெல்வேலியில இருக்கேன். நண்பர்கள் ரெண்டு பேர் வந்து காலையில வந்து உணவு அருந்துறதுக்குன்னு கூப்பிட்டுருந்தேன். கூப்பிட்டு திரும்ப போகும்போது ஒரு போட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டாங்க. அப்ப அங்க ரிசப்ஷன்ல இருந்த ஒரு பெண் வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு வந்தது. நான் அந்த பொண்ணுடைய நேம் பிளேட்டையே ஒத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கேட்டேன், அன்வேஷா எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க அப்படின்னு. உடனே அவங்க வந்து நான் இதுல இருந்து பெங்கால்ல இருந்து வரேன் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொன்னாங்க. உடனே நான் வந்து உடனடியா பெங்காலில, பெங்கால் மணிக்கு கொல்கத்தா கொல்கத்தா பாயிர போன திக்கு அப்படி ஆசியான் அப்படின்னு. அப்படி மெய்மறந்து போய் நீங்க பெங்காலியா? நாங்க இல்லம்மா, நாங்க இருந்திருக்கேன்.
உனக்கு இருக்கிற அதே சந்தோஷம் பெங்காலை பத்தி பேசும்போது எனக்கும் இருக்கும், அது தவிர்க்க முடியாது. நான் சொல்ல வந்த பாயிண்ட், கண்ணியத்தை ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். ஒரு தடவை ஒரு ஆபீசர் ஒருத்தர் மேல ஒரு ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டாருன்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்தபோது வந்திருந்த ஒரு அதை பத்தி அலசி ஆராய்ந்து ஒரு முடிவெடுக்கிறதுக்கு வந்து அதிகாரிகள், இந்த டிசிப்ளினரி கமிட்டி அவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்க வந்து என்கிட்ட எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு சொன்னாங்க, சார் அவர் ரொம்ப நாணயமான ஆபீசர் சார், அவர் நீங்க ஒன்றும் பனிஷ்மெண்ட் கொடுத்துடக்கூடாது. நான் சொன்னேன், நாணயமான ஆபீசருங்கிறது ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் ஆகுற அளவுக்கு நம்ம நாடு நாசமா போச்சு. நாணயம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்கா இருக்கணும் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு. ஆனா அது வந்து ஒரு ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் ஆயிடுச்சுங்கிறத எனக்கு வருத்தமா இருக்கு. இவரை நான் நிச்சயமா வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்க போறதில்லை. ஏன்னா அவருடைய மிஸ்டேக் வந்து போனஃபைடு மிஸ்டேக், மேலஃபைடு மிஸ்டேக் இல்லை. அதனால அவர் வந்து காஷன் பண்ணிட்டு விட்டுடலாம். ஆனா திரும்ப திரும்ப இதை சொல்லக்கூடிய நிலைமையில் நம்ம வந்துட்டோமேங்கிறது எனக்கு வருத்தமா இருக்கு. அது மாதிரி கண்ணியமான பேச்சு கண்ணியமான பேச்சுன்னு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. கண்ணியம் இல்லாத பேச்சுக்கள் பல இது நடக்கிறதுனால இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
சார், அந்த தவ தவறுகள் ரெண்டு வகையான தவறுகள் சொன்னீங்களே சார், அந்த அது அதை அதை பற்றியும் கொஞ்சம் விளக்கமா சொல்லிருங்க சார்.
அதாவது ஆமா, போனஃபைடு மிஸ்டேக்ங்கிறது வந்து தன் சுயலாபத்திற்காக என்று எண்ணாமல் பொதுநலத்தை கருத்தில் கொண்டு ஒரு முடிவு அவர் எடுக்கும் பொழுது அவருடைய முடிவு முற்ற முழுக்க சரியான அனாலிசிஸ் இல்லாமல் எடுத்ததனால் அங்கு தவறுகள் நிகழ்கின்றன.
போனஃபைடு,
இது போனஃபைடு மிஸ்டேக். மேலஃபைடு மிஸ்டேக்ங்கிறது தன் தன் நலத்திற்காகவோ தன் குழுமத்தின் நலத்திற்காகவோ அல்லது யாரோ ஒருத்தர் கேட்டுக்கொண்டார்கள் என்பதற்காக நெறிமுறைகளை மறந்தோ எடுக்கும் முடிவு வந்து போனஃபைடு மிஸ்டேக். இது மேலஃபைடு மிஸ்டேக். மேலஃபைடு மிஸ்டேக் வந்து தண்டிக்கப்பட வேண்டியது.
மாலஃபைடு,
போனஃபைடு
அது போனஃபைடு மிஸ்டேக்கை தவறுன்னும் மாலஃபைடு மிஸ்டேக்கை தப்புன்னு சொல்லலாமா? எம்ஜிஆர் பாட்டுப்படி
ஆஹ் சொல்லலாம்.
தவறு செய்வ தவறு செய்பவன் திருந்தியாகணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும் அப்படிங்கிற மாதிரி
ஆமா, ஆமா, வருந்தி ஆகணும். ஆமா, அப்படிங்கிறது
அப்படிங்கிற மாதிரி.
கரெக்டா சொல்லலாம்.
நேருவை அழிக்க முடியாதுங்கிறதையும் ரொம்ப கண்ணியமா சுட்டி காட்டியிருக்காங்க சார். தொட்டதுக்கெல்லாம் நீங்க நேருவை தூக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்ற சொல்ற ஸ்டேஜ்ல அதையும் ரொம்ப கண்ணியமாக சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய பங்களிப்பு என்னங்கிறது.
ஆமாங்க, ஒரு ஒரு சிதறண்டு கிடந்த ஒரு India வை, சிதறி கிடந்த ஒரு India தான் நமக்கு அளிக்கப்பட்டது. அந்த India வை வந்து ஒரு ஒருங்கிணைந்த India வாக அமைப்பதற்கே எவ்வளவு பாடுபட வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் ஆஹ் யூரோப்பியன் யூனியன் வந்து பார்லிமெண்டே வச்சிருக்காங்க. ஆனா அது ஒரு நாடு ஆகல, ஆக முடியல அவங்களால. ஆனா பல நாடுகளாக இருந்த ஒரு தேசத்தை ஒரு நாடாக ஒருமித்து கொணர்வதே எவ்வளவு பெரிய சிக்கலான காரியம். அதை செஞ்சு முடிச்சாரு. அடுத்து தேசத்துக்கு தேசத்துக்குன்னு சொல்லி தேசத்தை பத்தியே கவலைப்பட்டார். அப்படிப்பட்ட அவரால் தான் என்று India ஒருமைப்பாடுடைய India வாக இவர்கள் கையில் கிடைத்திருக்கிறது. பூமாலையை அளித்தார். யார் கைக்கு இன்று பூமாலை சென்றிருக்கிறது என்பது நமக்கு படுகின்றன அப்படிங்கிறத உண்மை. இன்னைக்கு வந்து
நேரு நேருவுக்கு அதுக்கப்புறம் இந்த வாஷிங் மிஷின் தொடர்பாகவும் அவங்க சொல்றாங்க, பணபலத்தால ஆட்சி கவிழ்ப்புகளை நடத்துறீங்க, அதன் மூலமாக நீங்க அரசியல் நீதியை மறந்து மறந்து போயிடுறீங்க அல்லது அதற்கு எதிராக செயல்படுகிறீர்கள். எதிர்கட்சிகள்ல இருக்கிறவங்க உங்க கட்சிக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்க மேல மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாவற்றையும் ஒரு வாஷிங் மிஷின்ல போட்ட மாதிரி போட்டு எடுத்துடுறீங்க. எல்லாரும் அதுக்கப்புறம் எப்படி அவர்கள் உங்களிடம் பதவியோடு இருக்கிறார்கள்ங்கிறத நாட்டு மக்கள் அறிவார்கள் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. எல்லாமே தனித்தனியாக நாம பல முறை பேசியதுதான். ஆனா அவங்க மொத்தமாக பேசும்போது அதற்கு ஒரு வேல்யூ இருக்கு. அதுவும் நாடாளுமன்றத்துல அதை பற்றி பேசும்போது கூடுதல் முக்கியத்துவம் கிடைக்கிற மாதிரி இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்? அதை
ஆமா, நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது அது பதிவு செய்யப்படுகிறது, வரலாற்று ஆவணமாகிறது. அதனாலதான் அதானியை பத்தி நாடாளுமன்றத்துல பேச்சே வரக்கூடாதுன்னு சில பேர் முழு மூச்சா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது பதிவாயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். அஜித் பவார் மேல அஜித் அஜித் பவார் மேல அறுபதனாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் குற்றச்சாட்டு சுமத்துனது இந்த BJP.
அல்பபெட்டே இருபத்தஞ்சு தானே சார்? ஆ
அவரு அவர் தங்களுடைய கட்சியில வந்ததுக்கு அப்புறம் அந்த இதையே வந்து விஜிலன்ஸ் கேஸே முதல்ல டிராப் பண்ணாங்க. அடுத்து அவருடைய சொத்துக்களை வந்து கான்பிஸ்கேட் பண்ணி வச்சிருந்தாங்களே, அதை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரிலீஸ் பண்ணாங்க. ரொம்ப வசதியா இருக்கு இன்னைக்கு BJP யில் ஒருத்தர் ஜாயின் பண்ணிட்டாருன்னா அவர் இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணியிருந்தாரோ அத்தனையும் வந்து மறக்கப்பட்டு விடும் அல்லது மறக்கடிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு.
அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துக்குள்ளவே வந்து வாக்குப்பதிவு இயந்திரங்களை பத்தியும் அவங்க பேசியிருக்கிறாங்க. வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு பதில் வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் நடை நடந்ததுன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மை முகம் வெளி உலகத்துக்கு தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் நேரடி குற்றச்சாட்டு தானே சார்?
நேரடி குற்றச்சாட்டு. அதாவது வாக்குச்சீட்டு முறையிலையும் வந்து தவறுகள் நடக்க முடியும், தவறுகள் நடக்க முடியாதுன்னு இல்லை. ஆனால் அந்த தவறுகள் நம்மால் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட முடியும். அதாவது பூத்து கேப்சரிங் நடக்கலாம். பூத்து கேப்சரிங் நடந்தா தான் அது எல்லாருமே வந்து இது போட்டு பாத்துருவோமே, சிசிடிவி போட்டு பாத்துருவோமே, உலகத்துக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு உள்ள சயின்டிபிக் அட்வான்ஸ்மெண்ட்ல உலகம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருமே. இந்த தனமே வந்து யூபியில வந்து ஒரு குற்றச்சாட்டு கிளம்புச்சு, இந்த இது உப ராணுவத்தை அனுப்பி துணை ராணுவத்தை அனுப்பியிருக்காங்களே, அவங்க எல்லாம் வந்து நீங்க BJP ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க உபதேர்தல்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இந்த குற்றச்சாட்டு இப்ப வெளியில வந்துருதுல. ஆனால் நீங்க வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் போடும்போது என்ன நடந்துச்சுன்னே தெரியாம தப்பு நடந்துடலாமே. சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொன்னாங்க, நீங்க வந்து இது வரைக்கும் ஒரு விஷயமாவது இது தப்பு நடந்திருக்குன்னு உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா அது சரியான அப்ரோச் கிடையாது. சரியான அப்ரோச் என்னன்னா, இதுல வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங்ல இவிஎம்ல தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றனவா, அதுதான் சரியான கேள்வி. ஏன்னா அப்படி வாய்ப்பு இருந்ததென்றால், தவறானவர்கள் கையில் இது போய்விட்டதென்றால் அந்த வாய்ப்பு பயன்படுத்தப்படும். அப்படி சந்தேகத்துக்கு இடமே இருக்கக்கூடாது.
ஃபுல் ஃபுல் ப்ரூஃப் அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்து புரியலையா தெரியல.
புரியலையா அல்லது புரிஞ்சும் புரிஞ்சு
அதை பற்றியும் பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விமர்சனத்தை பிரதமரால் ஏற்க முடியல அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவங்க அவங்களுடைய ஜனநாயக உணர்வு, ஆளும் தரப்புல இருக்கக்கூடியவர்களுடைய ஜனநாயக உணர்வை வந்து வெளிப்படுத்தும் விதமாக அதையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. விமர்சனங்களை எதிர்கொள்ளக்கூடிய துணிவு பிரதமருக்கு இல்லை அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு பிறகு பணக்காரர்கள் பணக்காரர்களாகவும் ஏழைகள் ஏழைகளாகவும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு அந்த இன்இக்வாலிட்டி தொடர்பாக சுட்டி காட்டி, இது வந்து பொருளாதார நீதி, மொத்தமாக பொருளாதார நீதியை உடைத்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க.
உண்மைதான். இப்ப பல பேருக்கு நம்முடைய நண்பர்களுக்கு என் மேல ஒரு வருத்தம், பாரதியாரையே அடிக்கடி சொல்றீங்கன்னு. அது பாரதியாரே முழுக்க முழுக்க சொல்றீங்கிறாங்க. இல்ல, நான் பாரதிதாசனையும் சொல்லியிருக்கேன், நீங்க கேட்கல. மறுபடியும் ஒரு பாரதிதாசனை சொல்றேன். உலகப்பன் பாட்டுல அவர் சொன்னாரு, அதிகரித்த தொகை தொகையாய் செல்வமெல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடிற்று, தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார், இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான். அவர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை பாடினாரு. பாடினதுக்கு அப்புறம் சோசியல் ஜஸ்டிஸுக்கு நிறைய மெஷர் வந்து காங்கிரஸும் எடுத்தது, மற்ற இன்றைக்கு எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள், சில மாநிலங்களில் ஆளுங்கட்சிகளாக இருப்பவர்களும் எடுத்தாங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையும் நாசப்படுத்தி மறுபடியும் வந்து எல்லா செல்வமும் செலவேற்ற மட்டும் கொண்டு போய் குவியணும் அப்படிங்கிற முயற்சிகள் இந்த அரசால் எடுக்கப்படுது, இந்த கட்சியால் எடுக்கப்படுதுங்கிறது நிதர்சனமான உண்மை, சந்தேகமே இல்லாத உண்மை. கேபிட்டலிசம்ங்கிறத சில பேர் எதுக்குறாங்க. கேபிட்டலிசம் விட கொடுமையானது கிரான் கேபிட்டலிசம். கேபிட்டலிசத்துக்குள்ளே சில பேருக்கு மட்டும் எல்லா வாய்ப்புகளும் கொடுக்கிறது. லெவல் பிளேயிங் ஃபீல்டு செல்வந்தர்களுக்குள்ள கூட லெவல் பிளேயிங் ஃபீல்டு கிடையாது அப்படிங்கிற நிலைமை உருவாக்குறது.
கிடையாது.
இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கு, அதுதான் அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க.
அதுக்கப்புறம் சார், அந்த எல்லாரையும் அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனா மற்ற பொதுமக்களிடத்துல அச்சத்தை உருவாக்க முயற்சி செய்யறவங்க விவாதிக்கிறதுக்கு கூப்பிட்டா அவங்க அச்சப்பட்டு ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து அதுதான் இயற்கை நீதி அப்படின்னு சொல்றாங்க. மற்றவர்களை அச்சுறுத்தி கொண்டிருப்பவர்கள் தைரியத்தின் காரணமாக அச்சுறுத்தவில்லை, கோழைத்தனத்தின் காரணமாக அச்சுறுத்துகிறார்கள். அதனாலதான் அவங்கள ஒரு விவாதத்துக்குன்னு கூப்பிட்டா அவங்க பக்கம் உண்மை இல்லாததுனால, அவங்க அவங்க தவறுகளால் நிரம்பியவர்களாக இருக்கிறதுனால அவங்க விவாதத்துக்கு அஞ்சி ஓடுகிறார்கள் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்கு. அவங்க அவ்வளவு டென்ஸா அந்த ஒரு வரியை பேசியிருக்கிறாங்க.
ஆமா, சோரோசோங்கிறோட இவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொன்னார். அமெரிக்க அரசுக்குள்ள ஒரு டீப் ஸ்டேட் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் சேர்ந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக வந்து நடக்குதுன்னு சொன்னாங்க. சரி, பாரதிதாசனை சொன்னேன், கொஞ்சம் பாரதியை சொல்லட்டுமா? அந்த காலத்துல சொன்ன அந்த காலத்துல சொன்னார், வஞ்சனை பேய்கள் என்பார், அந்த மரத்தில் என்பார், இந்த குளத்தில் என்பார், துஞ்சுது என்பார், மிக துயர்படுவார், எண்ணி பயப்படுவார் அப்படின்னு சொன்னார்.
அப்படி நம்ம மக்களை பார்த்து அப்படி சொன்னாரு. இன்னைக்கு இவங்க இவங்க மேல குற்றச்சாட்டு வச்சா உடனடியா வஞ்சனை பேய்கள் அந்த மரத்துல இருக்கு, இந்த குளத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சொராசோட இவங்களுக்கு தொடர்பு இருக்கு, சொராசும் இவங்களும் சேர்ந்து கூடவே பிரான்ஸ் கவர்மெண்ட்டும் அமெரிக்க கவர்மெண்ட்டும் சேர்ந்து எங்களை கவுக்க பாக்குறாங்க. எது அதானிங்கிற தனி மனிதர் மேல வழக்கு போட்டா இந்த இந்திய அரசை கவுக்க பாக்குறாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. அதுக்காக வேண்டி ராகுல் காந்தி வந்து தேச துரோகி அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் மறுபடியும் கண்ணியமா பிரியங்கா சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு என்ன பிரியங்கா காந்தி டேயா அப்படின்னு கேட்கிறாரு ஒரு நண்பர். கிட்டத்தட்ட ஆமான்னு தான் ஆமான்னு தான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது கான்ஸ்டிடியூஷனல் கான்ஸ்டிடியூஷன் டே கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட்டத்தினுடைய தொடைவா தொடர் தொடர்ச்சியாக நேற்று அது தொடர்பாக விவாதம் நடந்தது. அந்த விவாதத்துல பிரியங்கா காந்தி தன்னுடைய முதல் உரையை ஆற்றினார்ங்கிறதுனால மல்டிபிள் டைமென்ஷன்ஸ்ல அது முக்கியமான உரையாக மாறிடுச்சு. அதனால அதை பற்றி அதிகமாக பேசிட்டு இருக்கிறோம். ஆனா சார் வந்து நீங்க சொன்னீங்களே சார், பாரதியை பத்தி பேசணும், பாரதிதாசனை பத்தி பேசணும், ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும்னு. அப்பவும் நாங்க விட மாட்டோம் சார். நீங்க பாரதிதாசனை வந்து சமூக நீதிக்கான கவிஞர்னு சொல்லிட்டா, அவரை இந்திய தேசிய கவிஞர்னு பாரதியை சொல்லிட்டா, நீங்க பொது உடைமைக்காக எந்த கவியையும் தினமும் சொல்ல மாட்டீங்களா? நீங்க பொது உடைமைக்கு எதிரியான்னு நாங்க கேட்போம் சார். அப்போ
இல்ல, அவர் அவர் பொது உடைமையாக சொன்னது அதே உலகப்பன் பாட்டுல சொன்னது. அதை வந்து கலைஞர் வந்து தன்னுடைய பராசக்தி படத்து வசனத்துல கூட பயன்படுத்தி இருக்கிறாரு. அதாவது உலகப்பன் வந்து அந்த அந்த கவிதை எப்படின்னா, பகுத்தறிவு மன்றத்துல இருந்து உலகத்தை பார்த்து கேட்கிறாரு, ஏன்பா நீ இது வச்சிருந்தியே, நிலமெல்லாம் வச்சிருந்தியே, யார் யாருக்கு கொடுத்தேன்னா, நான் எல்லாருக்கும் சரியா தான் கொடுத்தேன், ஆனா புத்திசாலிகள்லாம் வந்து சாதாரண இன்னசென்டா இருந்தவங்க நிலத்தையெல்லாம் பறிச்சுக்கிட்டாங்க, அதனால இன்னைக்கு வந்து சில பேர் பணக்காரங்க, சில பேர் பல பேர் ஏழை ஆயிட்டாங்கன்னு சொல்றாரு.
சரி.
உடனே இவர் சொல்றாரு, சரி அப்ப புதுசா ஒரு சட்டம் போட்டு பொதுவா பொதுவா பொருளை எல்லாருக்கும் பொதுவாக பிரித்து கொடுன்னு சொல்லி கேட்கிறாரு. கம்யூனிசம். உடனே உலகப்பன் எழுந்து துள்ளி உன்னை கேட்டவுடனே சந்தோஷப்பட்டு, ஆழமப்பா உன் வார்த்தை உண்மையப்பா, அழகாயும் இருக்குதப்பா நல்லதப்பா, தாழ்வுயர்வு நீங்குமப்பா என்று சொல்லி தகதகன ஆடினான். உலகப்பன் ஆடினாராம். உடனே பாரதிதாசன் கேட்டு கேட்கிறாரு, ஆடுகின்றாய் உலகப்பா யோசித்துப்பார், ஆர்ப்பாட்டக்காரர் இதை ஒப்பாரப்பா, தேடப்பா ஒரு வழியை என்று சொன்னேன். செகத்தப்பன் யோசித்து சித்தம் சோர்ந்தான். ஆமா, இவங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா ஏழைகளை வந்து மிதி விடுவாங்களே, நான் எப்படி இதை சால்வ் பண்ண போறேன்னு சொன்னதுக்கு கவிஞர் வந்து அறச்சீற்றத்தோட, செய்யக்கூடாத ஒரு காரியம், ஆனா அறச்சீற்றத்தோட சொன்னாரு. ஓடப்பர் ஆயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பா நீன்னு சொல்லி அந்த கவிதையை வந்து முடிப்பாரு. இது கவிஞருடைய அறச்சீற்றம்.
முடிப்பார். ஆ.
அது நீங்க சில பேர் வந்து கான்ஸ்டிடியூஷனை தங்களுடைய பாக்கெட்லயே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னால அவர்களுடைய முன்னோர்கள் வந்து அரசமைப்பு சட்டத்தை அரசமைப்பு சட்டத்தை அவங்க பைக்குள்ளதான் வச்சிருந்தாங்க. இப்ப இவங்க இப்போ பிசிக்கலாவே பாக்கெட்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ராஜ்நாத் சிங் கிண்டலாக சொல்றாரு. அது ஒன்றும் அவங்களுடைய பார்ட்டி டாக்குமெண்ட் இல்லை, கிட்டத்தட்ட அவங்க அப்படி ட்ரீட் பண்றாங்க அதை அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொல்றாரு. பிரியங்கா அது ஆர்எஸ்எஸ் மேனுவலும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ராஜ்நாத் வந்து நாங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் மேனுவலை பாக்கெட்ல வச்சிருப்போம், நீங்களும் அது மாதிரி உங்க பார்ட்டி மேனுவலை பாக்கெட்ல வச்சா எனக்கு விளங்குது, இது என்னது கான்ஸ்டியூஷன்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, தேசம் அரசமைப்பு சட்டம், சீ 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 தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு அவர் சொல்றாரு. வேற ஒண்ணும் இல்லை. எனக்கு இந்த பிரதமரை பத்தி பயம் என்னன்னா, இவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் ஆகும் போது பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழையும் போது படிக்கட்டை தொட்டு வணங்கிட்டு போனாரு. அதுக்கப்புறம் இவர் பார்லிமெண்ட்டுக்கு வந்ததே ரொம்ப அபூர்வமா தான் வந்தார். பார்லிமெண்ட்ல மீட்டிங் டிஸ்கஷன் நடக்கும் போதெல்லாம், பார்லிமெண்ட் கன்வீன் பண்ணும் போதெல்லாம் இவர் பெரும்பாலும் வெளிநாட்டுல இருப்பார், அப்படித்தான் இருந்தாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அரசியலமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்கி இருக்காரு. அதுதான் எனக்கு பயமா இருக்கு, அடுத்து என்ன செய்ய போறாரோ. தொட்டாரு.
நீங்க அவைக்கு வரலன்னு தான் சார் சொல்றீங்க. நண்பர்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு அவர் ரெகுலரா வரத்தான் செய்யறாரு. அவைக்கு அவையில என்ன நடக்குதுங்கிறத உள்ள வந்து பார்க்காம அவர் ரூம்ல இருந்து பாத்துட்டு இருக்காரு, ஆபீஸ்ல இருந்து பாத்துட்டு இருக்காரு, நாடாளுமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிஎம் ஆபீஸ்ல இருந்து பாத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க.
அவர் வீட்டுல பிஎம் ரெசிடென்சில இருந்தே பாத்துக்கலாமே அதை, அதுக்கு எதுக்கு நாடாளுமன்றத்துக்கு?
ஆஹ் நீங்களும் நானும் இங்க டிவில இருந்தே பாத்துக்கலாம். ராஜ்யசபா டிவியும் லோக்சபா டிவியும் அந்த சன்சத் டிவி எல்லாம் சேர்ந்து சன்சத் டிவிலையும் பாத்துக்கலாம்.
ஆமா ஆமா.
அது இதுல நீங்க இப்ப சொன்னீங்கல்ல சார், கான்ஸ்டிடியூஷனை பாக்கெட்ல வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லும் போது மேனுவல்ல கையில வச்சிருக்காங்க அப்படின்றது, எது எது வந்தாலும் அவர்கள் செய்யலையா அப்படின்னு ஒரு கேள்வியை, அல்லது நாங்க செய்யறதுல அதனால என்ன அந்த வாட்டர் போட்ரி, அல்லது அவங்க அவங்க செய்யலையா அப்படின்னு சொல்றதன் மூலமாக ஒரு தவறை அல்லது ஒரு மீறலை சமன் செய்வதற்கான முயற்சியில போறாங்க. அந்த சமன் செய்வதுங்கிற டெண்டன்சி ஜனநாயகத்துக்கு எவ்வளவு தூரம் பங்களிக்குது அப்படின்னு பாக்குறீங்க?
இல்ல, அதோட என்னுடைய இல்ல என்னுடைய என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அது உண்மைனா அவங்க செஞ்சதை தானே நாங்களும் செய்யறோம்னு சொல்றது உண்மைனா, பிறகு எதுக்கு நீங்க எங்களுக்கு அவங்களே இருந்துட்டு போலாம்ல, எதுக்கு நீங்க வரணும்?
பங்களிக்குதுன்னா நெகட்டிவ்.
அவங்க அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டினீங்கன்னா அதெல்லாம் சரி செய்யுங்க. டிமானிட்டைசேஷன் தான் சரி செஞ்ச சரி செஞ்சதா? சிறு குறு தொழில்கள் இன்று சாக பிழைக்க கிடக்கின்றனவே அதுதான் சரி செஞ்சதா?
பொருளாதாரம் வந்து உயர்ந்துருச்சு உயர்ந்துருச்சுன்னு சொல்லி கதை சொல்லிட்டு இருக்கீங்களே, ஜிடிபி கீழே போகும்னு சொல்லி இது ஆர்பிஐ சொல்லியிருக்கேன், அதுக்கு என்ன பதில் உங்ககிட்ட? நீங்க வந்தபோது டேக் ஆஃப் ஸ்டேஜில் இருந்த எக்கானமி காங்கிரஸ் விட்டு போன போது அந்த ஸ்பீட்ல ஒரு வருஷத்துக்கு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் கீழே தான் போய்கிட்டு இருக்கு. வேற யாரும் சொல்லல, இந்திய அரசுக்கு சொந்தமான புள்ளியியல் துறை வந்து இயக்ககம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைரக்டரேட், அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? எத்தனை சொல்லலாம் இது மாதிரி வரிசையா? வியாபாமுக்கு உங்க பதில் என்ன? அதை ஏன் மூடி மறைக்கிறீங்க? சிலைகள் வந்து கோயில்ல கட்டின கட்டப்பட்ட சிலைகள் வந்து உடையும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், வீக்கா இருந்ததுன்னா. கல்லால செல்லப்பட்ட செய்யப்பட்ட சிலைகள் கரையிறத கேள்விப்பட்டிருக்கோமா?
கரையும்
உத்தரகண்ட்ல கரைஞ்சதே எப்படி? எதுக்கும் உங்க ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு மதிப்புள்ள திட்டங்களில் முறைகேடுகள் நடந்திருக்கின்றன. ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாது, ஃபேவரட்டிசம் பண்ணது, இப்படி எல்லாம் பல முறைகேடுகளை வந்து சிஏஜி சுட்டி காட்டியிருக்கிறாரு. தலைமை கணக்காயர், ஏ கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், அவர் சுட்டி காட்டினதை பத்தி பதிலே சொல்லாம இருக்கீங்களே, இது என்னது?
போஸ்ட்.
வரிசையா கேட்டுக்கிட்டே போலாம். பீஃப் வச்சிருந்தாருங்கிற சந்தேகத்துல ஒருத்தர் அடிச்சு கொண்டுங்களே, இது என்னது? பட்டியலத்தை சேர்ந்த பெண் வந்து கற்பழிக்கப்பட்டாள் அப்படின்னு சொல்லி அவருடைய தந்தை வந்து தைரியமா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு. கற்பழித்தவர் BJP யை சேர்ந்த எம்எல்ஏன்னு சொல்லி சொல்லிட்டாரு. விசாரணைக்கு அவரை கூப்பிட்டு அடிச்சு கொண்டு போட்டீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி ரிப்போர்ட் வந்தது, இது என்னது? எத்தனை சொல்லலாம் இது மாதிரி? இவங்க மத்தவங்களை பார்த்து பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? இப்ப மத்த மாநிலங்கள்ல மம்தா பானர்ஜி பத்தி எனக்கு அநேக கேள்விகள் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேங்கை வயலை பத்தி எனக்கு கேள்வி உண்டு. தாய் Tamil பள்ளிக்கூடத்துக்கு வந்து அவங்க இன்னும் எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவு செய்யலைங்கிற குறை எனக்கு உண்டு. ஆனால் இதையெல்லாம் சொல்வதற்கான உரிமை உங்களுக்கும் எனக்கும் பொதுமக்களும் இருக்கிறதே ஒழிய இந்த BJP க்கு கொஞ்சம் கூட அருகதை கிடையாது. இவங்க மத்தவங்களை பத்தி என்ன சொல்றாங்களோ அதோட நூறு மடங்கு இவங்க தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நம்முடைய வருத்தம்.
அதுக்கப்புறம் தலைவர்களுடைய மோதல்களாக இவ்வளவு பேச்சு இருந்தது சார். இப்போ தளபதிகளுடைய மோதலாக இன்னொரு செய்தி ப்ராமினெண்டா எல்லா பேப்பர்லயும் இருக்கு. தொழிலாளி மகன் கார்கே, விவசாயி மகன் தங்கர் அப்படின்னு ராஜ்யசபால அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கக்கூடிய வார்த்தை மோதல்களை தலைப்பாக்கி போட்டிருக்கிறாங்க செய்திகள்ல. அந்த விவசாயிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் இடையில உண்டான ஒற்றுமையை பற்றி பேசக்கூடியவங்களை விட்டுருவோம், தொழிலாளர் விவசாயிகள் ஒற்றுமை ஓங்குக அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை விட்டுருவோம். ஆனா விவசாயிகள் மகனுக்கும் விவசாயி மகனுக்கும் தொழிலாளி மகனுக்கும் அங்க ஒற்றுமை இல்லாமல் மோதல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
எம்ஜிஆர் தான் வந்து சரி பண்ணுங்க, அவர் தான் விவசாயியும் நடிச்சாரு, தொழிலாளி.
எப்படி எப்படி எல்லாம் அதான் வடிவேலு சொன்னார், ரூம் போட்டு யோசிப்பாங்களோ அப்படின்னார்ல, இதுதான் அது. எப்படி எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க அவரு.
விவசாயிங்கிற சொல் வந்து அதுக்குள்ள கிளாஸ் டிஃபரன்ஸும் இருக்கா சார்?
இல்ல இல்ல, அடிப்படையில பார்த்தா டிஃபரன்ஸ் கிடையாது. எல்லோருமே தொழிலாளிகள் தான், எல்லோருமே தொழிலாளிகள் தான்.
கிடையாது.
விவசாயத்துல நில உடைமையாளர்கள் வந்து விவசாய தொழிலாளர்கள்னு சொல்ல முடியும். ஆனால் யாரு ப்ரொடியூஸ் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே தொழிலாளிகள் தான்.
தொழிலாளர்கள் சொல்ல முடியும். சரி. அதற்கு பிறகு சார் முதலமைச்சர் வந்து நேற்று ஒரு அறிக்கை, கடிதம் கடிதம் வகையிலான அறிக்கை. இன்னும் நிறைய டி ஆர் பாலு பேசியிருக்காரு சார். சோசியலிசம் மதச்சார்பின்மை என்றாலே மத்திய அரசுக்கு ஒவ்வாமைன்னு பேசியிருக்கிறாரு, அதுவும் இருக்கு. முதலமைச்சர் வந்து மாநிலங்களின் சுயமரியாதையை மீட்க ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுயமரியாதை தனி மனிதர்களுக்கான சுயமரியாதை மட்டும் இல்லை, மாநிலங்களின் சுயமரியாதை அதை மீட்பதற்கு ஜனநாயக சக்திகள் ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மாநிலங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுவதை மாநிலங்களுடைய சுயமரியாதை இழப்பு அப்படின்னு சொல்றாங்களா? அதை தாண்டியும் அந்த வார்த்தையில வந்து சிக்னிபிகன்ஸ் வேறு விதங்கள்ல இருக்கா சார்? டைமென்ஷன்ஸ், வேறு விதமான டைமென்ஷன்ஸ் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு. மாநிலங்களின் சுய உரிமையை பாதுகாப்பதன் மூலம், ஒடுக்கப்பட்டவர்களின் சுய மரியாதையை பாதுகாப்பதன் மூலம் இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுகிறோம். இன்று இன்று நடந்து கொண்டிருப்பது ஜனநாயகத்திற்கான பேரழிவு.
பேரழிவு.
இது எப்ப தெரியும்? நம்முடைய மக்கள்கிட்ட ரொம்ப பெரிய டிராஜடினா, தனக்கு நேரிடையாக வருகின்ற துயர்களை மட்டும்தான், துன்பங்களை மட்டும்தான் அவர்களால் உணர முடிகிறது. இன்னைக்கு வந்து Modi யை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணி டீ ஷாப்ல உட்காந்து பேசலாம், ஸ்டாலினை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசலாம், ராகுல் காந்தியை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசலாம். ஒரு நாள் வந்து கொத்து புரோட்டாவை தூக்கிட்டு போற மாதிரி சொத்துன்னு ஒருத்தன் தலையில கையை வச்சு தூக்கிட்டு போய் ஜெயில வச்சான்னா, இத்தனை நாளும் பேசிக்கிட்டு இருந்தேனே எவனும் ஜெயில இன்னைக்கு ஏன் செய்யறான் அப்படின்னு அன்னைக்குத்தான் உணர முடியும்னா, ஜனநாயகம் முடிந்த பின்னால் தான் ஜனநாயகத்தின் அருமை தெரியும் என்றால் அது நம்முடைய நாட்டின் கேடாய் முடிந்துவிடும்.
இது இந்த இப்ப நீங்க சொன்னதை வந்து ஒரு வரியில முத்துரத்னம் சொல்றாரு, எரோஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் கல்ச்சர் அப்படின்னு.
ஆமா,
அதான். ஓ ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
கண்டிப்பாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நன்றி சார். வணக்கம் வணக்கம். நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.